வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. Civil service exam முடிஞ்சது, ஃபைனல் ரிசல்ட் வந்துடுச்சு. நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம், என்னன்னா கட் ஆஃப். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்க இந்த டேபிளில் ஷோ பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய ஒரு ஒரு சில வருஷமா என்னென்ன ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று, இருபது, பத்தொம்போது, பதினெட்டு அஞ்சு வருஷம் கட் ஆஃப் நான் பார்த்து காமிக்கிறேன். நம்ம இதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். இதே நேரத்தில் உங்களுக்கு இந்த வருஷ கட் ஆஃப் என்ன ஆச்சு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, that is ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வந்த ரிசல்ட்டு. இங்க நம்ம பார்க்கையில பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து எவ்வளவு மார்க் குறையிற இது டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இப்ப கடந்த வருஷங்கள்ல, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கட் ஆஃபோட ஒரு கம்பேரிசன் நம்ம பார்த்தோம்னா நமக்கு அந்த ஒரு எவ்வளவு பெரிய இது இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு that is last year, இங்க எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. ஜென்ரல் கேட்டகரி எண்பத்தி ரெண்டு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு. நல்லா யோசிச்சு பாருங்க. அதை விட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொண்ணூத்தி எட்டு. அந்த வருஷம் இடபிள்யூஎஸ் கிடையாது பாருங்க, இடபிள்யூஎஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்ப நீங்க இது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தொண்ணூறு, எழுபத்தி ஏழு, இஞ்சி அப்படியே ஏறிக்கிட்டே வருது. இங்க இது அந்த பத்தொன்பதுல தான் ஹையஸ்ட் நம்ம பார்க்குறோம் இதுல கட் ஆஃப்லேயே. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஹையஸ்ட், அப்புறம் குறைய ஆரம்பிக்குது. அப்படியே குறைஞ்சி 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 பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ஒரு மாற்றம். சரி, நீங்க வந்து சப்போஸ் ஓபிசியை பாருங்களேன். அதுக்கப்புறம் ஓபிசி மெயினா நிறைய பேர் எழுதுற ஓபிசி. ஓபிசி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஆறு ஆறு. அதுக்கப்புறம் அடுத்த வருஷமே தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி மூணு நாலு. ரெண்டாயிரத்தி இருபதுல எண்பத்தி ஒன்பது, யோசிச்சு பாருங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தி நாலு புள்ளி எண்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லாஸ்ட் கடந்த இதுல வந்து எண்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி நாலு. இப்ப இந்த இந்த ஃபுல் கட் ஆஃப் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கேட்டகரியிலையும் இந்த ஐந்து ஆண்டுகள்ல கொஸ்டின்ஸ் எப்படி டஃப் ஆகிக்கிட்டே இருக்குன்னு பாருங்க. அப்ப பசங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் சூழல். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எஸ்சி பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலு எப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, அதுக்கப்புறம் எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் எழுபத்தி நாலு, அப்புறம் எழுபத்தி அஞ்சு, கடைசியில எழுபத்தி நாலு. எஸ்டி பாருங்க எங்க இருக்க பாயிண்ட் எண்பத்தி மூணு புள்ளி மூணு நாலு இருந்தது, கணக்கு பண்ணிக்கங்க.
அப்புறம் எழுபத்தி ஏழு, அப்புறம் அறுபத்தி எட்டு, அப்புறம் எழுபது, அறுபத்தி ஒன்பது. இங்க பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் ஒரே மார்க் டிஃபரன்ஸ். அதுக்கப்புறம் பாருங்க மார்க் எவ்வளவு டிஃபரன்ஸ் ஆகுதுன்னு பாருங்க. அஞ்சு மார்க் ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு மார்க், ஆறு மார்க், அஞ்சு மார்க், ஆறு மார்க் டிஃபரன்ஸ் ஆகுது. ஓ ஸோ கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு ஆண்டும் அதே மாதிரி persons with you know bench mark disability one two three four five எல்லாத்துலேயும் இப்படித்தான் சூழல் இருக்கு இன்னைக்குள்ள சூழல். ஸோ கொஸ்டின்ஸு ஒவ்வொரு ஆண்டும் பயங்கரமா டஃப் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நம்ம கண்ணுக்கு தெரியுது. இதை நம்ம எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு இதனுடைய இம்பேக்ட் என்ன தெரியல. ஏன்னா படிக்க போற பசங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப சிம்பிள் சிம்பிள் நினைக்கிறாங்க. சிம்பிள் தான், எல்லாருக்குள்ள போட்டி தான். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் போட்டி அதிகமாகுது. இப்ப இந்த சூழல்ல இருந்து நம்ம இப்ப என்ன பண்ண போறோம், இப்ப வந்து லேட்டஸ்டா இந்த வருஷம் வந்த ஒரு விஷயத்த இப்ப பாருங்க. இது வந்து நம்ம இந்த லேட்டஸ்ட் இப்ப வந்த ரிசல்ட், இப்ப வந்த ரிசல்ட் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸ். நீங்க நம்ம பழைய டேபிள்ல பார்த்தோம் எல்லாருக்கும் எண்பத்தி எட்டு எண்பத்தி நாலு இருந்து இன்னைக்கு ஜென்ரல் கேட்டகரி எவ்வளவு, எழுபத்தி அஞ்சு புள்ளி நாலு ஒண்ணு, இரநூறு மார்க்குக்கு எழுபத்தஞ்சு புள்ளி நாலு ஒண்ணு, இடபிள்யூஎஸ் அறுபத்தெட்டு, ஓபிசி எழுபத்தி நாலு புள்ளி ஏழு அஞ்சு. ஓபிசிக்கும் ஜென்ரலுக்கும் என்ன டிஃபரன்ஸ், இதுல ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் ஒரு forty one, so point six six less than ஒரு மார்க் தான் டிஃபரன்ஸ். யோசிச்சு பாருங்க. அப்ப இன்னைக்கு ஜென்ரல் கேட்டகரியும் ஓபிசியும் neck and neck competition competition. அப்புறம் எஸ்சி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு, எஸ்டி நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு ரெண்டு. அப்புறம் இந்த பெர்சன்ஸ் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டி பார்த்தீங்கன்னா அதே நாற்பது நாற்பத்தி ஏழு இதே ரேஞ்சில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப குறை. மெயின்ல பாருங்க. அதுக்கப்புறம் ஸோ இங்க மார்க் குறைஞ்சதனுடைய விளைவு மெயினுடைய கட் ஆஃப் இது எழுநூத்தி நாற்பத்தொன்னு, ஜென்ரல்ல இடபிள்யூஎஸ் இரநூத்தி ஆ எழுநூத்தி ஆறு அண்ட் ஓபிசி எழுநூத்தி பன்னிரெண்டு, எஸ்சி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு, தென் எஸ்டி அறுபது அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படியே போகுது. The lowest பார்த்தீங்கன்னா P W B D three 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 ninety six. So total cut ஆஃப்ல டோட்டல் கட் ஆஃப்ல பாருங்க, மொத்தமாக ஜென்ரல் கேட்டகரியில் that is இந்த அவங்களுடைய இன்டர்வியூ மார்க்கும் ஜிஎஸ் மெயினும், ஏன்னா இந்த ப்ரிலிமினரி மார்க் ஏறாது, குவாலிஃபைங் மட்டும்தான். ஸோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, ஓபிசி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, எஸ்சி எண்ணூற்றி தொண்ணூறு, எஸ்டி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இது எல்லாமே அப்படியே ஆயிட்டு. ஓகே, இது எப்படி இந்த மாதிரி பயங்கரமாச்சுன்னு தெரியல. P W D that is nine thirty. அப்ப ரிட்டர்ன்ல பயங்கரமா மார்க் கட் ஆஃப் வந்து அதிகமா இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இப்ப இதுல வந்து சிறப்பா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த மார்க்கு பழைய சூழல்ல இருந்து எவ்வளவு மார்க் குறையா இருக்கு, பத்து மார்க் குறையா இருக்கு. ஸோ மாணவர்கள், போட்டியாளர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி the cut off based on G S paper only, that is இந்த ஃபர்ஸ்ட் பேப்பர் இதில் ப்ரிலிமினரியில். அதற்கப்புறம் அதில் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டு பேப்பர் டூவில் வாங்கணும், சரிங்களா? இதுக்கு அடுத்து மெயினில் பார்த்தீங்கன்னா ten percent mark in essay, G S one, G S two, G S three, G S four, optional one and optional two. So இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நம்ம இந்த இந்த டேப்லர் காலத்தை நம்ம எதுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா, இந்த வருஷம் என்ன குவாலிஃபைங் மார்க் வந்திருக்கு, என்ன சூழல் இருக்கு, எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கு பசங்களுக்கு, என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கஷ்டமான ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஆண்டும் கேள்வியுடைய தன்மை கடினமாகிக்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம நேரத்தை நம்ம நம்ம பேசியிருக்கோம் இந்த விஷயத்தை, இந்த விஷயத்துல பேசையில கொஸ்டின்ல இந்த லிஸ்டட் கொஸ்டின் ஒன்று ரெண்டு மூணு நாலு சாய்ஸ் கொடுக்கறதுல நீங்க one and two right, two and three ரைட்டுங்க சாய்ஸ் தூக்கிட்டு ஒரு statement only right, two statement ஒன்று ரைட், த்ரீ ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரைட் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கொடுத்ததனுடைய விளைவு மக்களுக்கு இந்த கட் ஆஃப் குறைஞ்சிருச்சு. So questions are every year becoming tough tough tough. So civil service எழுதணும்னு முடிவு பண்றவங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே அதற்கு தகுந்தபடி ஒவ்வொரு ஆண்டு உள்ள சூழல்ல ப்ரிலிமினரி எக்ஸாமுடைய கடினத்தன்மை என்ன இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம நிறைய விஷயம் இது மாதிரி பேசுவோம், ரைட்டுங்களா? So thank you very much and keep in touch.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.